இந்த அழகான ரம்மியமான காடுகளுக்கும் மலைக்கும் இடையே பல வரலாற்று கருப்பு பக்கங்கள் புதஞ்சிருக்கு. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானியர்களுக்கும் நேச நாட்டு படைகளுக்கும் இடையே கடுமையாக போர் நடந்த பகுதிகளில் இதுவும் ஒன்று. வாங்க, அப்படி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு முழுமையாக பார்க்கலாம். முதலாம் உலகப் போரின் முடிவிலிருந்தே ஜப்பானோட இராணுவ வளர்ச்சியினால் இருக்கிற அச்சுறுத்தலை ஆங்கிலேயர்கள் நல்லாவே உணர்ந்திருந்தாங்க. அப்போ இருந்தே சிங்கப்பூரில் தனது பாதுகாப்பை கட்டி எழுப்ப தொடங்கிட்டாங்க. ஆங்கிலேயர்கள் சிங்கப்பூரில் உள்ள செம்பவாங்கில் ஒரு கடற்படை தளம் அமைச்சாங்க. மேலும் சிங்கப்பூரின் கரையோரத்தில் முக்கியமான இடங்களில் கடற்படை தாக்குதலை தடுக்க மிகப்பெரிய ஆயுதங்களை தயார் செய்து வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கவர்னர் சர் ஷென்டன் தாமஸ் உலகின் மிகப்பெரிய உலர்கப்பல் தளத்தை சிங்கப்பூரில் திறந்து வச்சார். இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் இந்த தளத்தை அச்சுறுத்தல் வரும்போது மட்டுமே போர்க்கப்பலை அனுப்ப திட்டமிட்டாங்க. இப்படி சில பாதுகாப்பு குறைபாடுகள் இங்கே இருந்த போதிலும் அந்த காலகட்டத்தில் அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் சிங்கப்பூர் எந்த தாக்குதலுக்கு எதிராகவும் தயாராக பாதுகாப்பான நிலையில் இருக்குங்கிற ஒரு தோற்றத்தை கட்டமைச்சாங்க. செய்தித்தாள்களில் சிங்கப்பூரை கிழக்கின் கிப்ரால்டர்னும் கடக்க முடியாத கோட்டைன்னும் குறிப்பிட்டு தீவை கைப்பற்றுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதுங்கிற பிம்பத்தை உருவாக்கிருச்சு. டிசம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் நள்ளிரவுக்கு பிறகு மலாயாவில் கெலண்டன் மாநிலத்தில் உள்ள படாங் பாக் அமட் கடற்கரையில் தளபதி தோமோயுகி யமாஷிதா தலைமையில் ஜப்பானியர்கள் கரையிறங்கினாங்க. அங்கே ஆங்கிலேய இராணுவத்துக்கும் ஜப்பானிய இராணுவத்துக்கும் இடையே கடும் போர் நடந்துச்சு. இதை கோட்டாபாரு போர்னு சொல்லுவாங்க. இந்த போர் பேர்ல் ஹார்பர் தாக்குதலுக்கு சரியாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நடந்தது. இந்த கோட்டாபாரு போர் மூலமாக இரண்டாம் உலகப் போரின் பசிபிக் போர் தொடங்கிருச்சு. அதே நாளில் தாய்லாந்தில் சிங்கோரா மற்றும் பட்டாணி, மலாயாவில் கோட்டாபாரு மற்றும் சிங்கப்பூரில் ஜப்பானிய விமானங்கள் குண்டுகளை வீசிச்சு. இதில் சிங்கப்பூரில் அறுபத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டாங்க மற்றும் நூற்றி முப்பத்தி மூணு பேர் காயமடைஞ்சாங்க. ஆங்கிலேய தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஆர்த்தர் பெர்சிவல் சிங்கப்பூரில் எண்பத்தி ஐயாயிரம் நேச நாட்டு படைகளுக்கு தலைமை தாங்கினார். இருந்தபோதிலும் அவரின் படைப்பிரிவுகளுக்கு பலம் கொஞ்சம் குறைவாகவே இருந்தன. மேலும் அவர் ஜப்பானிய படைகளை சற்று குறைவாகவே மதிப்பிட்டுட்டார். இதுக்கு காரணம் ஜப்பானிய தளபதி தோமோயுகி யாமாஷிதா கிட்ட முப்பத்தையாயிரம் படை வீரர்கள் மட்டுமே இருந்தாங்க. மேலும் மலாயாவோட வெப்பமண்டல காடுகளை கடக்க ஜப்பானியர்களுக்கு கடினமாக இருக்கும்னு அவர் நினைச்சார்.
முன்னேறி வந்து கொண்டிருந்த ஜப்பானிய படைகளை தடுக்க நேசப்படைகள் ஆப்ரேஷன் மெட்டடார்னு வியூகம் அமைச்சாங்க. ஆனால் அது ஒரு தாமதிச்சு எடுத்த முடிவாகவே போச்சு. ஜப்பானியர்கள் இரண்டு மாதத்திற்கும் குறைவான காலத்திலேயே மொத்த மலாயாவையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஜப்பானியர்களை தடுக்க நேசப்படைகள் மலேசியாவின் தீபகற்பத்திற்கும் சிங்கப்பூருக்கும் இடையே உள்ள தரைப்பாதையை அழிச்சதோட மலேசியா சிங்கப்பூர் தரைப்பாலத்தையும் தகர்த்துட்டாங்க. இதனால் ஜோகூர் நீரிணையில் ஜப்பானியர்கள் ஒரு புதிய குறுக்கு பாலத்தை கட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. ஜெனரல் பெர்சிவலே தங்கள் கிட்டத்தட்ட முந்நூறு பாலங்களுக்கு மேல் உடைத்து ஜப்பானிய படைகள் முன்னேறாமல் தடுக்க நினைச்சதாகவும், ஆனால் ஜப்பானியர்கள் அதை விரைவாக சரி செய்து முன்னேறியதை பார்க்கும்போது வியப்பாக இருந்ததுன்னு சொல்கிறாரு. அப்போதைய நிலையில் சிங்கப்பூர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டதுனால அன்றைய பிரிட்டானிய பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் கடைசி வர போராடும்படி தளபதி பெர்சிவாலுக்கு உத்தரவிட்டார். எந்த நேரமும் ஜப்பானியர்கள் சிங்கப்பூர் தீவில் கால் பதிக்கலாங்கிற நிலையில நேச நாட்டு தரைப்படைகளை லெப்டினன்ட் ஜெனரல் பெர்சிவல் தயார் நிலையில வச்சிருந்தார். வடக்கு பகுதியை இருபத்தெட்டாவது இந்தியன் பிரிகேட் மற்றும் ஐம்பத்தி எட்டாவது பிரிட்டிஷ் பிரிகேட் அடங்கிய பதினோராவது இந்தியன் டிவிஷனும் ஐம்பத்தி நாலு மற்றும் ஐம்பத்தி ஐந்தாவது பிரிட்டிஷ் பிரிகேட் அடங்கிய பதினெட்டாவது பிரிட்டிஷ் டிவிஷனும் நிலைநிறுத்தப்பட்டிருந்தாங்க. கோட்டை அமைஞ்சிருந்த தென் பகுதியை முதலாம் மற்றும் இரண்டாம் மலாயா பிரிகேடும், மேற்கு பகுதியில் இருபத்தி ரெண்டாவது இருபத்தி ஏழாவது ஆஸ்திரேலியன் பிரிகேட் மற்றும் நாற்பத்தி நாலாவது இந்தியன் பிரிகேடும் பாதுகாக்கிற பொறுப்பில் இருந்தாங்க. கடற்படை தளம் அமைஞ்சிருக்கிற காஸ்வேயோட வடகிழக்கு பகுதியில் ஜப்பானியர்கள் தாக்குவாங்கன்னு பெர்சிவால் நினைச்சாரு. அதனால் அவர் தனது வலிமையான படைகளையும் ஆயுத பலத்தையும் அங்கே நிலைநிறுத்தினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக பெர்சிவாலோட கணிப்பு தவறாக போயிடுச்சு. ஜப்பானிய கமாண்டரோட உண்மையான திட்டம் தனது ஐந்தாவது மற்றும் பதினெட்டாவது பிரிவுகளை வடமேற்கு கடற்கரை வழியாக சிங்கப்பூருக்குள் நுழைய வைப்பது தான். தெங்கா விமான நிலையம் மற்றும் புக்கித் பஞ்சாங்கை கைப்பற்றுவதே அவர்களோட முதல் நோக்கமாக இருந்தது. பிப்ரவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இரவு ஜப்பானியர்கள் சிங்கப்பூரோட வடமேற்கு பகுதியில் குண்டுகளை வீச தொடங்கினாங்க. அதை தொடர்ந்து ஜப்பானிய இராணுவத்தோட ஐந்தாவது மற்றும் பதினெட்டாவது பிரிவுகள் சிறிய படகுகள் மூலமாக ஜோகூர் நீரிணையை கடந்து சிங்கப்பூருக்குள் நுழைஞ்சிட்டாங்க.
அந்த பகுதியை காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஆஸ்திரேலிய வீரர்களை வீழ்த்தி அன்று இரவு பதிமூணாயிரம் ஜப்பானிய துருப்புகள் சிங்கப்பூருக்குள் நுழைஞ்சுது. அடுத்த நாள் ஜப்பானிய இம்பீரியல் கார்ட்ஸ் படைப்பிரிவு அவங்க புதிதாக கட்டின பாலம் மூலமாக கிராஞ்சி வழியாக சிங்கப்பூருக்குள் நுழைஞ்சாங்க. சிங்கப்பூரில் தரையிறங்கின பிறகு ஜப்பானிய இம்பீரியல் கார்ட்ஸ் பிரிவோட முக்கிய நோக்கமே புக்கித்திமா பகுதியை கைப்பற்றுறது தான். இதுக்கு காரணம் புக்கித்திமா மலை தான் தீவோட மிக உயரமான பகுதி. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷோட பெட்ரோல், எண்ணெய் மற்றும் விநியோக கிடங்குகள் எல்லாம் அந்த பகுதியில் தான் அமைஞ்சிருந்தது. நேச நாட்டு படை வீரர்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு இருந்த போதிலும் தவறான தகவல் தொடர்பு மற்றும் தவறான புரிதல் காரணமாக அவங்களுடைய சாதகமான நிலையை இழந்துட்டாங்க. ஜப்பானிய படைகள் பிப்ரவரி பதினொன்று அன்று புக்கித்திமாவை கைப்பற்றிட்டாங்க. மேலும் யமாஷிதா அந்த பகுதியில் உள்ள ஃபோர்டு தொழிற்சாலையில் அவரோட தலைமையகத்தை நிறுவிட்டார். இதை தொடர்ந்து வேற என்னென்னலாம் நடந்துச்சுன்னும் இந்த போர் தொடர்பாக இன்றைக்கும் சிங்கப்பூரில் என்னென்ன அடையாளங்கள் இருக்குன்னு அடுத்த பதிவில் பார்க்கலாம். காத்திருங்கள். இன்றைக்கும் காட்டுக்கு நடுவில் இருக்கிற பீரங்கி மற்றும் இரண்டாம் உலகப் போரோட பங்கர்னு உங்களுக்கான பல சுவாரஸ்யமான தகவல்கள் அடுத்த பதிவில் காத்திருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க.